Om Namo Narayanaya.
Lakshmi Kadatcham நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் இந்த சூரிய நமஸ்காரம் செய்வதால் என்ன பலன்கள் ஏற்படும் என்பது பற்றி பார்க்கலாம். பொதுவாக இந்த சூரிய நமஸ்காரம் பண்ணுறது என்கிறது சந்தியாவந்தனம் செய்வது, இது போன்று எல்லாம் செய்வது ஏதோ ஒரு பெரிய மத நம்பிக்கை உள்ளவர்கள், நன்றாக மந்திரம் தெரிந்தவர்கள், இவர்கள் தான் செய்ய வேண்டும். நமக்கு மந்திரம் எல்லாம் ஒன்றும் தெரியாது, எனவே நமக்கும் அதற்கு சம்பந்தம் இல்லை என்று நிறைய பேர் எண்ணுகிறார்கள். அதாவது மந்திரம் தெரிந்தால்தான் இந்த வழிபாடுகள் செய்ய முடியும் என்று. அது தவறான ஒரு கருத்து. சூரியனை வழிபடுவது என்பது மந்திரம் தெரிந்தவர்கள், சந்தியாவந்தனம் செய்பவர்கள், இவர்கள் தான் வழிபட வேண்டும் என்று கட்டாயம் இல்லை. அனைவரும் வழிபடலாம், அனைவரும் வழிபட வேண்டும். அதுதான் மிக நல்லது. அதாவது நமது உடல் ஆரோக்கியமாகவும் மனதும் ஆரோக்கியமாகவும் இருக்க வேண்டும் என்றால் சூரிய வழிபாடு செய்ய வேண்டும். நல்ல தூக்கம் வரும், அது மிகவும் நல்லது. பழங்காலத்தில் பார்த்தோமானால் மனுஷன் குளிச்சாச்சுன்னா உடனே சூரியனை கும்பிடாமல் இருக்க மாட்டான். நேர சூரியன் பார்த்து கும்பிட்டு ஒரு 2 நிமிஷம் 3 நிமிஷம் எல்லாரும் ஆண் பெண் முதற்கொண்டு இந்த சூரிய நமஸ்காரம் செய்வார்கள். அதில் இருந்து தவறவே மாட்டார்கள். எனவேதான் அந்த மக்கள்லாம் நல்ல ஆரோக்கியமாக வாழ்ந்தார்கள். இப்போ வர நோய் மாறலாம் அப்பெல்லாம் கிடையாது. இப்போ புதுசு புதுசாக நோய் வருது. ஏன்னா எல்லாமே மாறிட்டே வருது. இந்த சூரிய நமஸ்காரம் என்பது மிக முக்கியமான ஒன்று. என்ன இருக்கு பெருசாக? ஒன்றுமே இல்லையே. ஒரு 5 நிமிஷம் அந்த மேலே மொட்டை மாடியில் சூரியன் கிடைக்குதா, இல்லை வீட்டு முன்னாடி தெரியுதா, ஒரு 5 நிமிஷம் அந்த வெயில் இருந்து 5 நிமிஷம் கூட வேண்டாம், ஒரு 2 நிமிஷம் செஞ்சாலே போதும், உங்களுக்கு ஏராளமான பலன் கிடைக்கும். அதாவது நல்ல நோய் வந்து விழுந்த பிறகு செஞ்சு பயனில்லை. நல்ல ஆரோக்கியமாக இருக்கும்போது தினமும் செய்து வந்தாலே நல்ல முன்னேற்றம் இருக்கும். சூரிய நமஸ்காரம் என்பது நமது உடலில் உள்ள எல்லா பாகங்களுக்கு நல்ல ஆற்றல், நல்ல சக்தியெல்லாம் கொடுக்கக்கூடியது சூரிய நமஸ்காரம். சூரிய கதிர்கள் அந்த அளவுக்கு ஒரு சிறப்பு. குறிப்பாக இந்த கை, கால், முட்டி இதுகளில் வர வலியெல்லாம் குறைந்து விடும், வராது. சூரிய நமஸ்காரம் அவ்வளவு சக்தி உள்ளது. அது மட்டும் என்ன, அது மட்டும் கிடையாது, இந்த வாய் தொழில் கேஸ் ட்ரபிள் சொல்கிறாங்களே அதெல்லாம் வரவே வராது. அந்த அளவுக்கு சிறப்பு அந்த சூரிய நமஸ்கார வழிபாட்டில் உண்டு. அதன் பிறகு நம் உடம்பில் உள்ள கார்பன் டை ஆக்சைடு மற்றும் பிற நச்சு வாயுக்களை எல்லாம் எடுத்துவிடும் தன்மை உடையது இந்த சூரிய நமஸ்காரம். மிகவும் சிறப்பான ஒரு வழிபாடு. அதனால்தான் முன்னோர்கள் இந்த சூரிய நமஸ்காரம் செய்ய வேண்டும் என்று சொல்லியுள்ளார்கள். ஒன்று வேண்டாம், நீங்கள் நமஸ்காரம்னு பண்ண வேண்டாம், உங்கள் பிரார்த்தனை சொல்லுங்க. இப்போ கடவுள்கிட்ட போய் சொல்லணும், கடவுள்கிட்ட, கடவுள் நேரில் வருவாரா? இவரே கடவுள் தினம் வர்றாரு, கண் கண்ட கடவுள். இவர்கிட்ட உங்கள் பிரார்த்தனைகள் சொல்லுங்க.
ஒரு 2 நிமிஷம் ஒரு 3 நிமிஷம் மெதுவாக சொல்லுங்களேன், கண்டிப்பாக நிறைவேறும். இவர் கடவுள் தான். ஆனால் ஒன்று, சூரியனை மட்டும் நன்றாக வழிபாடு செய்தீர்கள் என்றால் உங்கள் வாழ்க்கை சூரியனை போல மிக பிரகாசமாக அமைந்துவிடும். அது நிச்சயம். அந்த அளவுக்கு ஒரு சக்தி அந்த சூரிய பகவானிடம் உண்டு. தினமும் நின்று நல்ல ஆரோக்கியமாக இருக்கும்போது தினமும் ஒரு 5 நிமிஷம் சூரியனை பார்த்து சூரிய நமஸ்காரம் செய்து உங்கள் பிரார்த்தனைகள் சொன்னோமானால் நிச்சயமாக நடக்கும். அது ஒரு பலன் உண்டு. கண் கண்ட கடவுள். எனவே சூரிய வழிபாடு என்பது மிக மிக முக்கியமான உண்டு. அதன் பிறகு நம்முடைய உடல் ஆரோக்கியத்திற்கும் மன ஆரோக்கியத்திற்கும் மிக நன்மை பயக்கும். பொதுவாக இந்த காலையில் சூரியன் வழிபடுவதுதான் மிகவும் நல்லது. மேலும் இது உடலுக்கு நல்ல ஒரு ஆரோக்கியம் கொடுக்கும். நடு பகலில் வருது பார்த்தீங்களா, அந்த சூரியனை வழிபடக்கூடாது, கண்ணால் பார்க்கக்கூடாது, ஏன்னா கண்ணு கூசும். அதனால் நம் பெரியவர்கள் இவையெல்லாம் அந்த சூரிய வழிபாட்டில் மிக தெளிவாக சொல்லியுள்ளார்கள். உடல், மனது, உடல் வலிமை எல்லாமே கொடுக்கக்கூடிய அந்த சூரிய பகவானின் வழிபாடு சூரிய நமஸ்காரம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னு நினைக்கிறேன். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணும்படி கேட்டுக்கொள்கிறேன். மங்களாமி பவந்து.